ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 2, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உணவை பரிசாக அளிப்பதை நீங்கள் அன்னதானம் என குறிப்பிடுகிறீர்கள். இறைவன் அளித்ததை தானமாக கொடுக்கவோ அல்லது அதை பற்றி பெருமிதம் கொள்ளவோ அல்லது தாங்கள் ஏதோ தானம் செய்து விட்டோம் என கருதவோ கூட எவருக்கும் அதிகாரமில்லை. இறைவன் மழையை அளித்து பயிரை வளர்த்து தானியத்தை முற்றச் செய்கிறான். அதை உங்களது என்று கூறிக்கொண்டு அதை தானம் செய்ய உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நீங்கள் செய்வது தானம் அல்ல. நீங்கள் செய்வது எல்லாம் இறைவனுக்கு நன்றியை அர்ப்பணிப்பது மட்டுமே. நீங்கள் அறுவடை செய்த தானியத்தை உணவாக சமைத்து மனித உருவில் உள்ள தெய்வங்களுக்கு, நாராயணர்களுக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் அதனை புனிதப்படுத்துகிறீர்கள். எனவே அதை நாராயண சேவை என்றே அழையுங்கள். அதுவே மிகவும் சரியானதாக இருக்கும். இருந்தபோதும் நீங்கள் இதை பிரேமை மற்றும் பணிவுடனும் ஒரு இறை ஆராதனை என்ற உணர்வோடும் செய்து கொண்டிருப்பதால் நான் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு வந்துள்ளேன். அனைத்து பொறுப்பையும் ஒரு குழு அல்லது ஆர்வலர்களது குழுவிடமோ ஒப்படைத்து விடாதீர்கள். முழு மனதோடு அவர்களோடு இணைந்து சுமையை பகிர்ந்து கொள்ள முன்வாருங்கள். தெய்வீக அருளுரை, ஜனவரி 28, 1975. நீங்கள் யாருக்கு சேவை புரிந்தாலும் இறைவனுக்கே சேவை புரிகிறீர்கள் என்பது நினைவிருக்கட்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.